ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எப்போவுமே எல்லாருமே நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு என் தாய் வாராகி கிட்ட நான் எப்போவுமே வேண்டிப்பேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட இந்த மீஷோவில் வாங்கின கிளாத் எல்லாமே இருக்குது. நான் வந்து இதை பற்றின ஒரு வீடியோ வந்து நான் அப்புறமா கொடுக்குறேன். இந்த கிளாத் பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா அழகாக இருக்கும். இப்போ நான் வந்து பூஜைக்கு வந்து மெரூன் கலர் ஒன்று, அது வந்து நாகப்பழம் கலர், அது ரெண்டுமே ரொம்ப அழகாக இருக்குது. இன்றைக்கி பூஜைக்கு நான் அதான் எடுத்திருக்கேன். இப்போ வந்து டேபிளில் வந்து பூஜை ரூம்லேயே இந்த கிளாத்து வச்சுட்டு இப்போ நம்ம முருகரை வந்து தூக்கி அழகாக அமர வச்சுக்கலாம். இந்த பூ பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் பூத்த நித்திய மல்லி. இது ரொம்ப அழகாக சரமாக மாலை மாதிரி கட்டியிருக்கிறோம். முருகருக்கு போட்டோன்னா முருகர் ரொம்ப சூப்பராக அழகாக இருக்கார். நல்ல தெய்வீகமாக அவரை பார்க்கறதுக்கே காட்சி கொடுத்துட்ருக்காரு. இந்த தாமரைப்பூ பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரெண்டு எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. இதுக்கும் நான் வீடியோ கொடுக்குறேன். அவங்க வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய குளத்தில் இருக்குன்னு சொல்லிட்டு என் ஃப்ரெண்டு வரப்போ இந்த தாமரைப்பூ எடுத்துகிட்டு வந்தா. அதுவும் நல்லா பெருசாக செந்தாமரை ரொம்ப சூப்பராக இருக்குது. முருகருக்கு வச்சோன்னே இன்னும் ரொம்ப அழகாக காட்சி கொடுத்துட்ருக்காரு முருகர். இது பார்த்திங்கன்னா ஒத்த செம்பருத்தி. இந்த செம்பருத்தினுடைய இலையை எடுத்து தான் இன்றைக்கி நம்ம முருகப்பெருமானுக்கு தீபம் ஏற்றி வைக்க போகிறோம். செம்பருத்தி இலை வச்சு அது மேலே அகல் வச்சு நம்ம இன்றைக்கி தீபம் ஏற்ற போகிறோம். இந்த தீபம் எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் செல்வ வளம் அதிகமாக பெறுறதுக்கோசம் தான் இந்த செம்பருத்தி இலை தீபம் அப்படின்ட்டு. அது என்ன செம்பருத்தியாக இருக்கணும்க்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒத்த செம்பருத்தி, அதுவும் அந்த சிகப்பு நிறத்தில் பூக்கும் இல்லையா, அந்த செம்பருத்தி அதோடைய இலையாக தான் இருக்கணும். இப்போ வந்து ஹைப்ரிட் செம்பருத்திலாம் இருக்கும், வெள்ளை கலரில் பூக்கும், ரோஸ் கலரில் பூக்கும். அந்த மாதிரி செம்பருத்தி இலைலாம் வந்து இந்த பூஜைக்கு வந்து பயன்படுத்தக்கூடாது. ஒத்த செம்பருத்தியாக தான் இருக்கணும். அது வந்து நல்லா சிகப்பு நிறத்தில் பூக்கக்கூடிய அந்த செம்பருத்தியோடைய இலையை தான் நம்ம எடுத்துக்கணும் தீபம் ஏற்றுறதுக்கு. இந்த செம்பருத்தி செடி பார்த்திங்கன்னா வீட்டில் வச்சு நம்ம வளர்க்குறதே வந்து நல்ல செல்வ வளத்தை வந்து அதிகரிக்கும். இல்லைக்கா என்கிட்ட அவ்வளோ இடம்லாம் இல்லை செடி வச்சு வளர்க்குற அளவுக்கு அப்படின்னீங்கன்னா அப்பார்ட்மெண்ட்ஸில் இருந்தால் கூட பரவாயில்லப்பா, நம்ம ஒரு சின்ன தொட்டியில் வச்சு இந்த செடியை வளர்க்கலாம். அதே மாதிரி துளசி செடி எப்படி நம்ம வச்சு வளர்க்குறோமோ அதே மாதிரி தான் இந்த ஒத்த சிகப்பு செம்பருத்தி செடி. இது வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமையில கூட நம்ம நெய் தீபம், நல்லெண்ணெய் தீபம் அதெல்லாம் ஏற்றி வச்சு கூட நம்ம எப்படி துளசியை எப்படி வழிபடுறோமோ அதே மாதிரி இந்த செம்பருத்தி செடியும் வச்சு நம்ம வழிபாடுகள் செய்யலாம். நம்மளுக்கு இந்த செல்வ வளம் பெருகிறது வந்து கண்கூடாவே நம்ம பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த செம்பருத்தி இலையெல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டோம். நல்லா சுத்தமாக வாஷ் பண்ணி கழுவிட்டு இப்போ இதில் வந்து சந்தனம் வைக்கணும். ரெண்டு இடத்துலையும், முனையிலையும் வைக்கணும், காம்பு பகுதியிலையும் நம்ம சந்தனம் வைக்கணும். சந்தனம் வச்சுட்ட பிறகு அதுக்கப்புறமா வந்து குங்குமம். சந்தனம் வச்சிட்டோம் இல்லையா, இப்போ வந்து என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா குங்குமம் வைக்கணும். குங்குமமும் அதே மாதிரி 6 செம்பருத்தியோடைய இலைக்கும் வந்து நம்ம ஒரு ஒரு இலைக்கும் குங்குமம் வச்சுக்கினே வரணும். நம்ம எப்படி வெத்தலை தீபம் எப்படி ஏற்றுவோமோ முருகப்பெருமானுக்கு 6 வாரம் 9 வாரம் அந்த மாதிரி ஏற்றுறோமோ அதே மாதிரி தான் செம்பருத்தி இலையுடைய தீபம் ஏற்றுறதும். இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா செல்வ வளத்துக்கோசம் தான் இது. இப்போ அதில் பார்த்தோம்னா நம்ம அக்ஷதை போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து ஒரு நெய் தீபம் நீங்கள் ஒன்று கூட ஏற்றி வச்சுக்கலாம். இல்லை 6 இலைக்குமே நான் வந்து 6 தீபம் ஏற்ற போகிறேங்க்கா அப்படின்னாலும் கண்டிப்பாக ஏற்றலாம். இது பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய வெத்தலை எல்லாமே பெரிய பெரிய வெத்தலையாகவே இருக்கும். அதில் நெய்வேதனமே வைக்கலாம் பொழுது அவ்வளோ பெரிய பெரிய வெத்தலை இருக்கும். கார்டன் வீடியோ கொடுக்குறப்ப இந்த வெத்தலை பற்றியும் நான் கொடுக்குறேன். நான் நம்ம வீட்டில் இந்த வெத்தலை கொடியை பற்றியும் பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அக்ஷதை போட்டு விளக்கெலாம் வச்சுட்டோம். வாசனை பூக்கள், வாசனை பூ வந்து கொஞ்சம் கொஞ்சம் சுற்றி வச்சுக்கலாம். அப்புறம் விளக்கு தீபம் ஏற்றிக்கலாம். இப்போ நம்ம தீபம் ஏற்றி இப்போது முருகப்பெருமானுக்கு வந்து தீப தூப ஆரத்தி எல்லாம் காமிச்சு மனசார முருகப்பெருமான்கிட்ட நம்ம வேண்டிக்கலாம். எங்கள் வீட்டில் நான் பொருளாதாரத்தில் ரொம்ப பின்தங்கி இருக்கேன்ப்பா, எனக்கு வந்து நல்ல ஒரு முன்னேற்றம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு முருகர்கிட்ட நம்ம மனசார வேண்டிக்கலாம். அதன் கூட பார்த்திங்களா நம்மளுக்கு உழைப்பும் இருக்கணும். நம்மளுக்கு எவ்வளோ பொருளாதாரம் வேணும் அப்படின்றத பற்றியும் நம்ம வேண்டிக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி வேலை வாய்ப்புகளும் நம்ம அதுக்கேற்றா போல் நம்ம அதை மேன்மைப்படுத்திக்கலாம். நம்ம இந்த தீபம்லாம் போட்டுட்டா மட்டும் எனக்கு எல்லாமே கிடச்சிருமாக்கா அப்படின்னீங்கன்னா அப்படி இல்லை, பூஜையும் செய்யணும் நம்ம. அதுக்கேற்ற ஒரு வழிபாடு முறைகளும் நம்ம கரெக்டாக கடைப்பிடிச்சிட்டு வந்தாலே போதும். இந்த மாதிரி வழிபாடெல்லாம் நீங்களும் செஞ்சுருக்கீங்களாக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக செஞ்சுருக்கேன்ப்பா. இதனால் நான் பயனடைஞ்சதுனால தான் இதை பற்றி உங்களுக்கும் நான் சொல்கிறேன். இதனால் நீங்களும் பயனடைஞ்சிங்கன்னா கண்டிப்பாக எனக்கு கமெண்ட்டில் தெரிவிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முருகருடைய அருள் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.